கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பலத்த கிருபை நம்மை தட்டி எழுப்பி இந்த திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு நம்மை ஆசீர்வதித்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் அனைவரும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை முழுமையுமாக பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென். அன்பு விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பு பிள்ளைகளே, நாம் கடந்த நாட்களில் தேவனுடைய ஆலயம் எது என்பதை பற்றி நாம் பேசிக்கொண்டிருந்தோம், பேச கேட்டோம். ஆனால் அந்த தேவனுடைய ஆலயம் இன்றைக்கு தேவன் வாசம் பண்ணக்கூடிய இடமாக அது இருக்கிறதா இல்லையா என்பதை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இன்றைக்கு நாம் ஆலயத்தை கட்டுவதற்கு எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். சிலர் ஆலயத்தை கட்டுவதற்கான இடத்தை இலவசமாக கொடுக்கிறார்கள். ஆலயம் கட்டுவதற்கான பண தேவைகளை அவர்களே கொடுக்கிறார்கள். இன்னும் பலவித உதவிகள் ஆலயம் கட்டுவதற்கு கொடுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படி கட்டிய ஆலயம் தேவன் தங்கும் இடமாக இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த ஆலயத்தில் தேவன் தம்முடைய மகிமையை எப்படி மகிமைப்படுத்துகிறார் என்பதை சற்று யோசித்து பார்த்தால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ ஆலயம் கட்டும்போது உன் ஆலயத்திலே அந்த ஆலயம் கட்டுவதற்கான கற்கள் எப்படி கொண்டு வரப்பட வேண்டும் என்று வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். 1 ராஜாக்களின் புஸ்தகத்திலே நாம் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போம் என்றால், ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாக கட்டப்பட்டது. ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள், வாட்சிகள் முதலான எந்த இருப்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை. இங்கு தேவனுடைய ஆலயம் கட்டும்போது அந்த ஆலயத்தில் கட்டப்படுகிற கல்லுகளுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்றால், அந்த ஆலயத்தின் சுவர் எவ்வளவோ அந்த சுவற்றுக்குள் எவ்வளவு, அதாவது கற்கள், எந்த அளவுள்ள கற்கள் அங்கு வைக்கப்பட வேண்டுமோ அந்த அளவுள்ள கற்கள் வெளியிலே தட்டப்பட்டு அது அளவுக்கேற்றபடி அதை செதுக்கி உடைத்து பின்பு ஆலயத்திற்குள் கொண்டு வந்து அந்த கல்லை கட்டுவார்களா. அந்த இடத்தில் எந்தவித சுத்திகளோ அல்லது வாட்சிகளோ முதலான எந்த இரும்பு ஆயுதங்களின் சத்தமும் அந்த ஆலயத்திலே கேட்கப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. மேலும் அவர் சொல்லுகிறார், ஒருவனுடைய நிர்வாணம் அவன் செதுக்குகிற கல்லின் மேல் படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இப்படி மகிமையுள்ள ஆலயத்தை அந்நாட்களிலே ஆண்டவர் கட்ட வைத்திருக்கிறார். அதை சற்று யோசித்து பார்த்தால் தேவ சமூகத்தில் இன்றைக்குரிய ஆலயம் எப்படி இருக்கிறது, இன்றைக்குரிய ஆலயம் எப்படி தேவ சமூகத்தில் மகிமையாய் அங்கு வார்ப்பிக்கப்படுகிறது என்பதை யோசித்து பார்த்தால், இங்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 24வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை என்று சொல்லுகிறார். நம் தேவன் வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்திற்குள் அவர் வாசம் பண்ணுவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8வது அதிகாரம் அங்கு 27வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவன் மெய்யாகவே பூமியில் வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, வானத்திற்கும் பூமிக்கும் தேவனாய் இருக்கிற அவர் வானங்களும் பூமியும் உன்னை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். அப்படி என்றால் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு அந்த அனுபவத்திலே நாம் தேவனுடைய ஆலயத்திலே வாசம் பண்ணுகிற ஒரு அனுபவத்திலே நாம் எப்படி நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொல்லுகிறார். ஏசாயா 66வது அதிகாரம் 1வது வசனத்திலே. அவ்வளவு பெரிய ரூபம் கொண்ட தேவன் நான் கட்டின இந்த ஆலயத்தில் எப்படி வாசம் பண்ணுவார் என்று சொல்லுகிறார். 2 நாளாகம புஸ்தகம் 6வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவன் மெய்யாகவே மனுஷரோடே பூமியில் வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் என்று அங்கு வேதம் சொல்லுவதை நாம் கேட்க முடிகிறது. இதே வாசகத்தை தான் அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே நாம் வாசித்தோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் வாழ்ந்து வருகிற காலங்களுடைய நிலைமைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் நம்முடைய காலங்களின் நியமங்கள் தேவனோடு இருக்கிற அந்த மகிமையை எப்படி பார்க்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 48வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் அதில் ஒரு வார்த்தையை, சத்தியத்தை வைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆகிலும் உன்னதமானவர் கைகளில் செய்யப்பட்ட ஆலயங்களிலே வாசமாய் இரார். அங்கே இருப்பாரோ என்று சொன்னார், அங்கு இரார் என்று கண்டிப்பாக இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, ஏன் அப்படி சொல்லுகிறார் என்பதை சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நான் தங்கும் ஆலயம் என்று சொல்லுகிறாரே, அப்படி என்றால் பின்பு ஆலயங்கள் எதற்கு கட்டப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார்? நான் வாசம் பண்ணும்படி எனக்கு இந்த ஸ்தலத்திலே ஒரு ஆலயத்தை கட்டு என்று சொல்லுகிறார். நான் உங்கள் மத்தியிலே வாசம் பண்ண போகிறேன், உங்கள் நடுவே நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு இங்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கு நான் வாசம் பண்ணுவதற்கு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆண்டவர் அப்படி சொல்லிவிட்டு பின்பு நான் இந்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுவேனோ என்று எப்படி கேட்கிறார்? சற்று விகற்பமாக உள்ளது இல்லையா? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீங்கள் அக்கிரம சிந்தையோடு நீங்கள் ஆலயத்திற்கு வருவது எனக்கு பிரியமில்லை. நாம் அக்கிரம சிந்தைத்தோடும் பொறாமை எண்ணங்களோடும் கெட்ட சிந்தையோடும் தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து நாம் அந்த ஆலயத்திலே அவரை தொழுது கொள்ளும்போது அவருடைய பிரசன்னம் அங்கு இருக்குமா என்றால் வேதம் சொல்லுகிறது இருக்காது, நான் இருக்க மாட்டேன். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்றுதான் 29வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுவதை நாம் அறிவோம். இன்றைக்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, பரிசுத்த அலங்காரத்துடனே தேவனை தொழுது கொள்வோம் வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறாரே, இது வேதாகமத்தில் ஆண்டவர் ஒரு இடத்தில் மாத்திரம் சொல்லவில்லை. அவர் அநேக இடங்களில், 3 இடங்களில் இந்த வாசகத்தை அவர் சொல்லி இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலே நம்முடைய நேரங்கள் ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது நாம் தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எப்படியெல்லாம் நாம் பார்க்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை 96வது சங்கீதம் அங்கு 9வது வசனத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். 1 நாளாகம புஸ்தகம் 1 நாளாகம புஸ்தகம் 16வது அதிகாரம் 29வது வசனத்திலேயும் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். 3 இடங்களில் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம். அப்படி என்றால் நாம் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தொழுது கொள்ளும் போது நாம் எவ்வளவு பெரிய பணம் முடக்கி எவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டியிருந்தாலும் அந்த ஆலயத்தில் அவர் வாசம் பண்ண மாட்டேன் என்று சொல்லுகிறார். அதைத்தான் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, எப்பொழுது நாம் ஏன் வாசம் பண்ண மாட்டார் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவருடைய பிரசன்னம் எங்கு இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து அறிய வேண்டும். அவர் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்திலே அவர்களுடைய ஜீவிதத்திலே ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய பிரசன்னம் எந்த இடத்தில் இருக்கிறது என்றால், அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய பரிசுத்தத்தின் வாயிலாகத்தான் அவர் தங்குமிடம் ஸ்தாபிக்கப்பட உள்ளது. அது குடிசையானாலும் சரி, அல்லது நம்முடைய பார்வைக்கு ஒரு சிறிய இடமாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய அரண்மனையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் விரும்புகிற விருப்பத்திற்கு மக்களுடைய மனம் இல்லை என்றால் அவர் அங்கு வாசம் பண்ண மாட்டார். அவர் அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து கடந்து சென்று விடுவார் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அவர் சொல்லுகிறார், நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம், கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் மனுஷகுமாரன் வாசம் பண்ணுவாரோ என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த இடத்தில் இந்த வார்த்தைகளை நாம் கேட்டபோது 3 இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம் வாருங்கள் என்று சொன்ன இந்த வார்த்தை எதை நமக்கு குறிக்கிறது? ஆண்டவர் ஏன் நாம் கட்டின ஆலயத்தில் வாசம் பண்ண மாட்டேன் என்று சொல்லுகிறார் என்றால் காரணம் என்ன என்று நாம் அறிந்து கொண்டோம். எனவே தேவனை தொழுது கொள்கிற பிள்ளைகளாகிய நாம் எந்த அளவு பரிசுத்தத்தோடு தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்பதை நாம் அறிந்து அந்த தொழுகைக்கு நாம் பாத்திரவான்களாக காணப்பட நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, இனிமேலாவது நம்முடைய தொழுகை ஆண்டவருக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தொழுகையாக இருக்க தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பு தெய்வமே, மீண்டும் உம்முடைய சமூகத்தில் நீர் வாசம் பண்ணுகிற இடம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது, அதில் வாசம் பண்ண போகிற நாங்கள் எந்த குணத்தோடு எந்த செய்கைகளோடு நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை தொழுது கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். இதுகாரும் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த இந்த தவற்றினை கர்த்தர் எங்களுக்கு தயவாக மன்னித்து இனிமேலும் நாங்கள் பரிசுத்த அலங்காரத்துடன் உம்மை தொழுது கொள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் கேட்டு எங்களை மன்னித்து எங்களை நிறைவாக்கி தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நிமித்தம் நாம் தேவனை இன்னும் பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ள நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.